அமைதி பேச்சுவார்த்தைக்காக saudi arabia செல்லவுள்ள ட்ரம்பின் நிர்வாகம். IDF தலைவர் கலேவி தனது பதவிக்காலத்தில் முதல் முறையாக அமெரிக்கா பயணம். நாட்டை காப்பாற்றுவதில் எந்த சட்ட மீறலிலும் ஈடுபடவில்லை அமெரிக்க அதிபர் trump திட்டவட்டம். இந்தியாவிற்கான நிதி நிறுத்தம் எலான் மாஸ்கின் முடிவால் வந்த தாக்கம். வடகொரியாவின் அணுசக்தி அளிக்க மீண்டும் உறுதி பூண்ட அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா. மாலியில் தங்க சுரங்க விபத்தில் 48 பெண்கள் பரிதாபகரமாக பலி. அமெரிக்காவின் கிழக்கு பகுதியை தாக்கிய கடுமையான புயல், பலத்த மழையுடன் கடும் வெள்ளப்பெருக்கு. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகத்தினர் சவுதி அரேபியாவிற்கு அமைதி பேச்சுவார்த்தைக்காக செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பயணம் trump ரஷ்ய அதிபர் vladamir புடினுடன் தொலைபேசியில் பேசிய சில நாட்களுக்கு பிறகு மேற்கொள்ளப்படுகின்றது. trump தனது முதல் முக்கியமான நடவடிக்கையை மேற்கொண்டு ரஷ்ய அதிபர் vladamir putin, உக்ரைன் அதிபர் வெலாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் தொலைபேசி உரையாடல் நடத்தி 3 ஆண்டுகளாக நீடித்து வருகின்ற போருக்கான முடிவை காண முயற்சி செய்து வருகின்றார். வெள்ளிக்கிழமையன்று அவர் வெள்ளை மாளிகையில் மேலும் சில நிர்வாக உத்தரவுகள் மீதும் கையெழுத்திட்டுள்ளார். குறிப்பாக அமெரிக்க அரசாங்கம் உக்ரைனின் கனிம வளங்களில் 50% வருவாயை பெறும் வாய்ப்பை முன்மொழிந்தது. அமெரிக்க நிதி செயலாளர் ஸ்காட் பெசன்ட் உக்ரைனிய அதிகாரிகளுடன் இந்த முன்மொழிவை முன்வைத்துள்ளார். ஒரு அமெரிக்க அதிகாரி இந்த ஒப்பந்தம் அமெரிக்க மக்கள் செலுத்திய வரிப்பணத்தை மீட்டெடுக்க உதவும் என்று கூறியுள்ளார். மேலும் உக்ரைனுடன் வலுவான பொருளாதார தொடர்புகளை உருவாக்குவதன் மூலம் ரஷ்யாவின் எதிர்கால ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக ஒரு பாதுகாப்பு உண்டாகும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். trump சமீபத்தில் உக்ரைன் அமெரிக்காவிற்கு பில்லியன் டாலர் மதிப்பிலான வெள்ளைத்தாது வளையங்களை வழங்க அறிக்கையிட்டவாறு ஒப்புக்கொண்டுள்ளது என்றும் கூறியிருந்தார். ஒரு அதிகாரி இது பற்றி கூறுகின்ற போது உக்ரைன் பிரதிநிதிகள் சவுதி அரேபியாவில் நடைபெறும் இந்த சந்திப்பில் பங்கேற்க வாய்ப்பில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் தலைமை அதிகாரி ஹெர்ஷி கலேவி தனது பதவிக்காலத்தில் முதல் முறையாகவும் ஒரே முறையாக மட்டும் அமெரிக்கா செல்ல இருக்கின்றார். இந்த பயணம் இஸ்ரேல் அமெரிக்க பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் பலப்படுத்தும் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகின்றது. IDF தலைவர் கலேவி அமெரிக்க ராணுவ அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு பிரிவு தலைவர்களுடன் முக்கிய சந்திப்புகளை நடத்தவுள்ளார். இதில் மத்திய கிழக்கு பிரச்சினைகள், ராணுவ ஒத்துழைப்பு, உளவுத்துறை பரிமாற்றம் மற்றும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பாதுகாப்பு நிலவரங்கள் ஆகியவை முக்கியமாக பேசப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இடையேயான பாதுகாப்பு உறவு நீண்ட காலமாக வலுவாக இருந்து வருகின்றது. ராணுவ உதவி, உளவுத்துறை பகிர்வு மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு ஆகியவை இந்த உறவின் முக்கியமான அம்சங்களாகும். ஹலேவியின் இந்த பயணம் இந்த உறவுகளை மேலும் பலப்படுத்தும் முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. ராணுவ ஒத்துழைப்பு, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றம் மேம்படுத்துவது குறித்து ஆலோசிக்க உள்ளார்கள். ஈரான் மற்றும் மத்திய கிழக்கு நிலைமை, ஈரான் அணுத்திட்டம், ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் பிற அமைப்புகளின் செயற்பாடுகள் பற்றிய உளவுத்துறை விவரங்களும் பரிமாறப்பட உள்ளன. அமெரிக்க ராணுவ உதவி, இஸ்ரேல் பாதுகாப்பு படைக்கு அமெரிக்கா வழங்குகின்ற நிதி மற்றும் ஆயுத உதவிகள் பற்றி பேச்சுவார்த்தைகள் முக்கியமானவை. IDF தலைவர் கலேவி தனது பதவிக்காலத்தில் முதல் மற்றும் இறுதி பயணமாகவே அமெரிக்கா செல்வதால் இது முக்கியமான முடிவுகள் கொண்ட பயணமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் அமெரிக்கா பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்ந்தும் வலுவாக இருக்கும் என்று அமைச்சரவை அதிகாரிகள் உறுதியளித்திருக்கின்ற நிலையில் ஹலேவியின் இந்த பயணம் உலக ராணுவம் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் முக்கிய கவனத்தை ஈர்த்திருக்கின்றது.
அமெரிக்க அதிபர் donald trump தனது நாட்டை பாதுகாக்கும் முயற்சிகளில் எந்தவிதமான சட்ட மீறலிலும் ஈடுபடவில்லை என்று தெரிவித்துள்ளார். இன்று வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் மீது எழுந்துள்ள குற்றச்சாட்டுக்களை அவர் மறுத்துள்ளார். நான் எப்போதும் என் நாட்டின் நலனுக்காக செயல்பட்டுள்ளேன். எந்த சட்டத்தையும் மீறவில்லை. எனது நடவடிக்கைகள் அனைத்தும் சட்டத்திற்கு உட்பட்டவையாகும். குறிப்பாக சமீபத்தில் சில சட்டவிரோத செயல்கள் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. வெளிநாட்டு அரசுகளுடன் தொடர்பு கொண்டு தேர்தல் செயல்முறைகளில் தலையீடு செய்ததாக, அதிகார துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகள் அரசியல் நோக்கத்துடன் செய்யப்பட்டவை என்று அவர் குறிப்பிட்டார். எனது எதிரிகளின் முயற்சிகள் என்னை தடுக்க முடியாது. நான் என் நாட்டின் பாதுகாப்புக்காக தொடர்ந்தும் செயல்படுவேன் என்றும் வலியுறுத்தினார். குறிப்பாக 2024ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று 2025 ஜனவரி 20 அன்று தனது இரண்டாவது பதவிக்காலத்தை trump தொடங்கினார். அவர் தனது முதல் பதவிக்காலத்திலும் பல சர்ச்சைகளுக்கு உள்ளானவர். குறிப்பாக 2019ஆம் ஆண்டு உக்ரைன் அரசுடன் தொடர்பு கொண்டு தனது அரசியல் எதிரியை குற்றம் சாட்ட முயன்றதாக அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. எனினும் 2020ஆம் ஆண்டு செனட் அவரை குற்றமற்றவர் என்று அறிவித்தது. சமீபத்தில் trump மீது புதிய குற்றச்சாட்டுகள் எழுந்தன. குறிப்பாக சில வெளிநாட்டு அரசுகளுடன் ரகசியமாக தொடர்பு கொண்டு அமெரிக்காவின் உள்நாட்டு அரசியல் செயல்முறைகளில் தலையீடு செய்ததாகவும் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து காங்கிரஸ் மற்றும் நீதித்துறையில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. இந்த விசாரணைகள் அரசியல் நோக்கத்துடன் நடத்தப்படுகின்றன. எனது எதிரிகள் என்னை தடுக்க முயல்கின்றார்கள். எனினும் நான் என் நாட்டின் நலனுக்காக தொடர்ந்தும் செயல்படுவேன் என்று தெரிவித்தார். குறிப்பாக தனது ஆதரவாளர்களை அமைதியாக இருக்குமாறும் கேட்டுக்கொண்டார். நாம் சட்டத்திற்கு உட்பட்ட முறையில் செயல்பட வேண்டும். எந்தவிதமான வன்முறைகளையும் நான் ஆதரிக்கவில்லை என்றும் தெரிவித்தார். இந்த சூழலில் அமெரிக்க அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. trump மீது எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் மற்றும் விசாரணைகள் அவரது இரண்டாவது பதவிக்காலத்தின் தொடக்கத்தில் பெரிய சவாலாகும். அவரது ஆதரவாளர்கள் மற்றும் எதிராளிகள் இந்த விவகாரத்தில் தங்களின் நிலைப்பாடுகளை வலியுறுத்தி வருகின்றனர். எனது நடவடிக்கைகள் அனைத்தும் நாட்டின் நலனுக்காகவே, எந்த சட்டத்தையும் நான் மீறவில்லை. இந்த குற்றச்சாட்டுகள் அரசியல் நோக்கத்துடன் செய்யப்பட்டவை என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்க அதிபர் donald trump மற்றும் அவரது ஆலோசகர் elon musk இந்தியாவில் ஓட்டு சதவீதத்தை அதிகரிப்பதற்காக வழங்கப்பட்டு வந்த நிதியை நிறுத்தியுள்ளார்கள். இந்த நடவடிக்கை அமெரிக்க அரசின் செலவினங்களை குறைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகும். USAID மூலம் இந்தியா சுகாதாரம், சுற்றுச்சூழல் மற்றும் சமூக உள்கட்டமைப்பு போன்ற துறைகளில் நிதி உதவிகளை பெற்றது. இந்த நிதி நிறுத்தம் இந்தியாவில் பல திட்டங்கள் மற்றும் தொண்டு நிறுவன செயல்பாடுகளை பாதிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. USAID இந்தியாவில் 70 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு பணிகளை செய்து வருகின்றது. 2023-2024 நிதியாண்டில் இந்தியா சுமார் 140 மில்லியன் டாலர்கள் நிதியுதவியை USAID மூலம் பெற்றது. இந்த நிதி சுகாதாரம், சுற்றுச்சூழல் மற்றும் சமூக உள்கட்டமைப்பு போன்ற துறைகளில் பயன்படுத்தப்பட்டது. USAID நிதி மூலம் 1990 முதல் 2 மில்லியனுக்கும் அதிகமான குழந்தைகளின் உயிரை காப்பாற்றியதாகவும் 25,000 நிமோனியா மற்றும் 14,000 வயிற்றுப்போக்கு மரணங்களை தடுத்ததாகவும் தகவல்கள் கூறுகின்றன. USAID நிதி நிறுத்தப்பட்டால் இந்தியாவில் அமெரிக்க நிதியில் செயல்படுத்தப்பட்ட பல திட்டங்கள், தொண்டு நிறுவன செயற்பாடுகள் மற்றும் சில அரசு செயல்பாடுகள் முடங்கும் அபாயம் உள்ளது. இந்த நடவடிக்கை இந்தியாவில் சுகாதாரம் மற்றும் சமூக மேம்பாட்டு திட்டங்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஜப்பான், அமெரிக்கா, தென்கொரியா ஆகிய நாடுகள் வடகொரியாவின் அணுசக்தி திட்டத்தை முற்றிலுமாக அழிக்க மீண்டும் உறுதி பூண்டுள்ளன.
இன்று டோக்கியோவில் நடைபெற்ற மூன்று தரப்பு கூட்டத்தில் இந்த மூன்று நாடுகளின் பிரதிநிதிகள் வடகொரியாவின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்கள் குறித்து விவாதித்தனர். இந்த கூட்டத்தில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், ஜப்பானின் தேசிய பாதுகாப்பு செயலாளர் மற்றும் தென்கொரியாவின் தேசிய பாதுகாப்பு அலுவலகத்தின் தலைவர் ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தின் முடிவில் அவர்கள் வெளியிட்ட கூட்டு அறிக்கையிலேயே வடகொரியாவின் அணுசக்தி திட்டத்தை முழுமையாக மற்றும் சரிபார்க்கக்கூடிய முறையில் அளிக்க வேண்டும் என்று தங்களின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினர். வடகொரியாவின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை நடவடிக்கைகள் பிராந்திய மற்றும் சர்வதேச அமைதிக்கு பெரும் அச்சுறுத்தலாகும். நாங்கள் இந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்ள நெருங்கிய ஒத்துழைப்பை தொடர்வதற்கு உறுதியாக இருக்கின்றோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடகொரியா பல்வேறு ஏவுகணை பரிசோதனைகளை மேற்கொண்டது. இது பிராந்தியத்தில் பதற்றத்தை அதிகரித்தது. இந்த சூழலில் ஜப்பான், அமெரிக்கா, தென்கொரியா ஆகிய நாடுகள் வடகொரியாவை அணுசக்தி திட்டத்தை கைவிட செய்கின்ற முயற்சிகளை வலுப்படுத்துகின்றன. கூட்டத்தின் போது மூன்று நாடுகளும் வடகொரியாவிற்கு எதிரான பொருளாதார தடைகள் மற்றும் அரசியல் அழுத்தங்களை மேலும் அதிகரிப்பது குறித்து ஆலோசித்தன. மேலும் வடகொரியாவுடன் தொடர்புடைய நாடுகளுடன், குறிப்பாக சீனா மற்றும் ரஷ்யாவுடன் இந்த விவகாரத்தில் நெருங்கிய தொடர்புகளை பேணுவதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளனர். மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் ஹங்காவா பகுதியில் உள்ள தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட விபத்தில் 48 பெண்கள் பரிதாபகரமாக உயிரிழந்தனர். இந்த சுரங்கம் மாலியின் முக்கிய தங்க உற்பத்தி பகுதிகளில் ஒன்றாகும். சனிக்கிழமையன்று ஏற்பட்ட இந்த விபத்தில் பலர் காயமடைந்ததாகவும் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மாலி தங்க உற்பத்தியில் உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாகும் மற்றும் அதன் பொருளாதாரத்தில் தங்கச் சுரங்கங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. எனினும் பல சுரங்கங்கள் பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றாமல் செயல்படுவதால் இத்தகைய விபத்துக்கள் ஏற்படுகின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் மாலியில் பல சுரங்க விபத்துக்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இதனால் பல உயிரிழப்புகள் மற்றும் காயங்கள் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கிழக்கு பகுதியில் கடுமையான புயல் தாக்கியதில் பல பகுதிகளில் மின்னல் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கின்றார்கள். இந்த பருவநிலை சீற்றம் காரணமாக 110 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் வானிலை எச்சரிக்கையின் கீழ் உள்ளார்கள். இதனால் பல நகரங்களில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. போக்குவரத்து மற்றும் அத்தியாவசிய சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த புயல் பலத்த மழையையும் சூறாவளியையும் கொண்டு வந்துள்ளது. குறிப்பாக நியூயார்க், பென்சில்வேனியா, வாஷிங்டன், பாஸ்டன் உள்ளிட்ட நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. சில இடங்களில் ஒரே இரவில் 6 தொடக்கம் 10 இன்ச் அளவிற்கு மழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறுகின்றது. இதன் காரணமாக நதிகள் மற்றும் நீர்நிலைகள் நிரம்பி வீடுகள் மற்றும் வணிக வளாகங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. வெள்ள நீர் அத்தியாவசிய சேவைகளை கட்டுப்படுத்தி மக்கள் வீடுகள் சிக்கிக் கொள்ளும் நிலையை உருவாக்கியுள்ளது. வீதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்ததால் வாகனங்களில் பயணிக்கின்றவர்கள் பல இடங்களில் நின்று பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பல இடங்களில் மீட்புப் படைகள் செயல்பட்டு மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். அமெரிக்க தேசிய வானிலை சேவை பொதுமக்கள் தேவையின்றி வெளியில் செல்ல வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.